வணக்கம், welcome to Mr cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எக் bun ரெசிபியை வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது செய்ய தேவையான வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. அதோட பாயில் பண்ண எக்கை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட், கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சோன்னா நம்மளோட எக் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடும். இப்போ bun எடுத்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சு மூடிடுங்க.
இதே மாதிரியே எல்லாத்துலேயும் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தோசைக்கல் வச்சு இந்த மாதிரி லேசாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட எக் bun இப்போ வீட்லேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷோட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you so much.